Dear students, அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 10வது வீடியோ. இது மிகவும் எளிமையான வீடியோ. இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப எளிமையானவை, ஆனால் மிக முக்கியமான பாடம் இது. இதில் ஈ என்ற உச்சரிப்பு தரும் வார்த்தைகளை முதலாவது நம்ம பார்க்க இருக்கிறோம். அது சரி, இன்றைக்கு ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகள் உலகத்தில் எத்தனை இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களுக்கு தரேன். அதற்கான விடை நான் இந்த பாடம் முடிவதற்குள்ளாக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நாம் பாடத்தை பார்க்கலாம். நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஆங்கிலம் பேசக்கூடிய முதல் மொழியாக, தாய்மொழியாக வைத்து பேசக்கூடிய நாடுகள் உலகத்தில் என்னென்ன அப்படிங்கிறதான் இன்றைய கேள்வி. இப்போது பாடத்தை நடத்திவிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு அதற்கான விடையை தருகிறேன். இங்கே ரெண்டு இ என்ற எழுத்துக்கள், இ இ என்ற எழுத்துக்கள் சேர்ந்து ஈ என்ற உச்சரிப்பை தரும் வார்த்தைகள் முதலாவது இருக்குது. அதை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Feel, heel, peel, meet, keep. அடுத்தது இந்த இ ஏ என்ற இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து ஈ என்ற உச்சரிப்பை தருகிறது. அதே உச்சரிப்பை தருகிறது, அந்த ஈ என்ற உச்சரிப்பையே. அந்த வார்த்தைகளை பார்ப்போம். See, teach, meet, neat, seat. அடுத்ததாக இந்த இரண்டு எழுத்துக்கள், இந்த ஐ இ ஆகிய இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து இ என்ற உச்சரிப்பை தரும் வார்த்தைகளை பார்ப்போம். ஐ இ இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்கின்றன. இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து உங்களுக்கு அதே இ என்ற உச்சரிப்பை கொடுக்கிறது. நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுங்க. Field, shield, yield, thief, achieve, grieve, Receive, deceive, seize. சரியா? கடைசி என்ன வார்த்தை சொன்னேன்? சீஸ். ரைட். இப்போது இதில் மறுபடியும் பாருங்கள், இதே பக்கத்துலேயே கொஞ்சம் காட்டுறேன். இங்கே முதலாவது இந்த இஇ அந்த எழுத்துக்கள் தான் இ என்ற உச்சரிப்பை தருகின்றன. அடுத்தது இஏ அந்த உச்சரிப்பு தான் இங்கே இ என்ற அந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து இந்த இ என்ற உச்சரிப்பை தந்தது. அடுத்தது இது எல்லாத்துலேயும் ஐஇ வந்திருக்குது. இந்த ஐஇ தான் உங்களுக்கு இ என்ற உச்சரிப்பை தருகிறது. இப்போது நாம் அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இப்போ உ என்ற உச்சரிப்பை கொண்ட வார்த்தைகள். இந்த உ என்ற உச்சரிப்பை கொடுக்கக்கூடிய எழுத்துக்கள் எது? இங்கே யூ வந்திருக்குது இந்த வார்த்தையிலலாம். சில வார்த்தைகளில் ரெண்டு ஓ வந்திருக்குது. அது வந்து உ அப்படின்னு குறில் ஓசையை தான் தருகிறது. இந்த உ அப்படிங்கிற ஓசை தான் தருகிறது. பாருங்கள், இங்கே வந்து ஓ யு ரெண்டு எழுத்து சேர்ந்து அந்த உ என்ற உச்சரிப்பை தருகிறது. இப்போது நான் வார்த்தைகளை வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Put, pull, full, look, wood, could, should, hook, nook, to, good, foot, book, push, bush, bull, cook. சரியா? சரி, அடுத்தது ஊ என்ற உச்சரிப்பை கொண்ட வார்த்தைகள். இந்த வார்த்தைகளில் பாருங்கள், ரெண்டு ஓ வந்திருக்குது, ஊ என்ற உச்சரிப்பை கொடுக்கிறது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையில் இ டபிள்யூ ரெண்டு சேர்ந்து ஊ என்ற உச்சரிப்பை கொடுக்கிறது. இங்கே யு இ சேர்ந்து அதே ஊ என்ற உச்சரிப்பை கொடுக்கிறது. அது மாதிரி சில வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா டபிள்யூஓ இது சேர்ந்து ஊ என்ற உச்சரிப்பை தருகிறது. இப்படியாக இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கும்போது திருப்பி சொல்லுங்கள், அதுவே உங்களுடைய மனதில் பதிந்துவிடும். மனசில் பதியலைன்னா மறுபடியுமாக இந்த காணொலியை நீங்கள் திருப்பி போட்டு பாருங்கள், அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வாசிக்கிறேன், திருப்பி சொல்லுங்கள். Cool, fool, food, tool, Moon, spoon, tool, screw, glue, blue, clue, groove, who, zoo, shoe, true, to, through, bamboo, kangaroo. சரியா? இந்த வார்த்தை எப்படி சொல்லணும்? கங்காரு சொல்லக்கூடாது, கேங்கரூ. தமிழில் நம்ம கங்காருன்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் அந்த மிருகத்தை, அந்த விலங்கை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கேங்கரூ அப்படின்னு சொல்லணும். இதில் வந்து இதுலையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்பெல்லிங் வந்திருக்கு. ரெண்டு ஓ சேர்ந்து ஊ என்ற உச்சரிப்பை கொடுக்கிறது. அது மாதிரி ஓயூ சேர்ந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. இது மாதிரி WO இதெல்லாம் வந்து ஊ என்ற ஓசை தருகிறது. அதனால் இதை மறுபடியும் மறுபடியும் படிக்கும்போது தான் மனதில் பதியும். அடுத்தது நம்ம ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு ஆன்சர் இப்போ சொல்லலாமா? சரி, இதை முடிச்சிடலாம், அப்புறம் உங்களுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். யூ என்ற உச்சரிப்பை கொண்ட வார்த்தைகள். இதுக்கு முன்னாடி உ பார்த்தோம், ஊ பார்த்தோம். சரியா? இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் என்ன பார்த்தோம்? உ அப்படின்ற உச்சரிப்பு, ஊ என்ற உச்சரிப்பு. இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக யூ என்ற சத்தத்தில் ஆரம்பிக்கும். யூ என்ற உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகள் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். You, new, few, dew, new, huge, view, renew, use, queue. இப்பொழுது உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டேன். ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்ட நாடுகள் எவைன்னு சொல்லி. ஒரு நாடு இல்லை, பல நாடுகள் இருக்குது. இங்கிலாந்து, அடுத்தது ஸ்காட்லாந்து, அயர்லாந்து. இந்த மூன்று நாடுகள்லையுமே தாய்மொழி ஆங்கிலம்தான் அதிகமாக பேசப்படுகிற மொழி. இந்த மூணுத்தையும் சேர்த்து யூகே அப்படின்வாங்க, யுனைடெட் கிங்டம்ஸ் அப்படின்வாங்க.
அடுத்தது USA, United States of America சொல்லிட்டு அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அங்கேயும் ஆங்கிலம் முதல் மொழியாக இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் இருக்க கனடா, அதுலேயும் ஆங்கிலம் தான் தாய்மொழியாக இருக்கிறது, முதல் மொழியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அதுக்கு பக்கத்தில் இருக்க அலாஸ்கா, அங்கேயும் தாய்மொழி ஆங்கிலம்தான். அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா என்ற அது ஒரு பெரிய கண்டம்னுவோம். அந்த நாட்டிலையும் அது நாடு, அதே நேரத்தில் கண்டமாகவும் இருக்குது. அந்த நாட்டிலையும் தாய்மொழி ஆங்கிலம்தான். அதற்கு பக்கத்தில் நியூசிலாண்டு அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அது ஒரு தீவு, அங்கேயும் தாய்மொழி ஆங்கிலம்தான். அடுத்தது சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது தென் ஆப்பிரிக்கா என்ற நாடு ஆப்பிரிக்காவில் இருக்கிறது, அதிலும் தாய்மொழி ஆங்கிலம்தான். இது தவிர கிட்டத்தட்ட ஒரு 60 நாடுகளில் ஆங்கிலம் இரண்டாம் மொழியாக பயன்படுத்தப்படுகிறது. எப்படி இந்தியாவில் நம்முடைய தாய்மொழிக்கு அடுத்தபடியாக ஆங்கிலம் கற்றுக்கொள்கிறோமோ அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 60 உலக நாடுகளில் ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக பயன்படுகிறது. சரி, இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இதற்கு லைக் கொடுத்தவர்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி, அதுபோல் மற்றவர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கும் நன்றி. அனைவருக்கும், இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.